இந்த மக்களாட்சியை பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து அண்ணாமலை தான். அண்ணாமலை என்ன சொல்றாரோ அது அடுத்த நிமிஷம் நடந்துருது. இப்போ மத்திய அரசு தரல, அதனால எங்களால் கொடுக்க முடியலன்னா அப்போ இவ்வளோ நாள் கொடுத்ததெல்லாம் மத்திய அரசோட காசு தான் அப்படின்னு சொல்லணும்ல. இப்போ உனக்கு 5000 ரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி ஆட்சியில் ரொம்ப சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ அதே மாதிரி கொடுக்கணும்ல, அட்லீஸ்ட் ஒரு 2000 ரூபா கொடுக்கணும்ல. சென்னை விட்டு வெளியே போயிட்டாருனாலே இவனுக்கு கைகாலெல்லாம் நடுக்கத்தாச்சு. தமிழ் பத்தி பிரதமர் வந்து பேசுறதுல மோடி ஒரு ஆள் தான் பேசினார். துணை முதலமைச்சர் இருக்கார்ல, அவர் ஒரு பேராகிராஃப் எழுதி காட்ட தமிழ்ல. அல்ல இன்ப நிதிக்கு தமிழ் எழுதியிருக்க வாசிக்க சொல்லுங்க. தினத்தந்தி பத்திரிகை எடுத்து கொடுத்து அதில் ஒரு முதல்ல ஹெட்லைனை மட்டும் படிச்சு காட்டுறான்னு சொல்லி நானா செய்திகள் பார்த்துட்டு இருக்கேன். நான் எந்த சேனல் பார்த்துட்டு இருக்கேன், கலைஞர் செய்தி. நான் ஐயா அப்பா ரொம்ப நல்லா உருப்படியா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வேற ஏதாவது சேனலே கிடைக்கலையா அப்படின்னா எல்லா இதுலேயும் ஒன்று தானாங்க போடுறாங்க அப்படிங்க. அப்போ என்ன அர்த்தம்? திராவிடம்னே ஒரு தனி நாடே கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்க, இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்? சாராயம் காய்ச்சறதை தவிர வேற ஏதாவது ஒரு தொழில் தெரியுமா? திராவிடம் கண்டுபிடிப்பு ஃபுல்லாக பெண்ணை வர்ணிக்க தான் தரும். மார்டின் வந்து இவங்களுடைய ஃபண்டை வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு நடந்தாங்க.
நீங்க உதயநிதி எப்படி பாக்குறீங்க?
உதயநிதியை கிறிஸ்தவனா தான் பார்க்குறான்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் தேசியவாதி Murali Ram அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம் விஜய்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக அரசாங்கம், அதாவது தமிழக அரசாங்கம் திவாலாக போகிறதா அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்கிட்ட விளக்கம் கேட்டு அவர் வந்து கேட்டிருந்தாரு. அதே சூழ்நிலையில இப்ப பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து இவங்க பணம் கொடுக்காத நம்ம பார்க்க முடிகிறது. இவங்க அதிமுக ஆட்சியில இருந்தப்ப நீங்க 2500 பத்தாது 5000 கொடுங்கன்னு சொன்னவங்க இப்ப பார்த்தா ஒரு ரூபாய் கூட கொடுக்காம வெள்ளத்துக்கு பதில் சர்க்கரையை கொடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. நீங்க இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சர்க்கரைக்கு பதிலாக முதல்ல கருப்பட்டி கொடுக்க போறேன்னு சொன்னார். பனை வெல்லம் கொடுப்பேன்னு முன்னால் ஒரு காலத்தில் சொன்னார். போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும் கரும்பு கூட விவசாயிகள்கிட்ட வாங்க இதாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை குரல் கொடுத்த பிறகுதான் இன்னைக்கு அரசாட்சி பண்ணுறது, இந்த அரசாட்சி இல்லை, இந்த மக்களாட்சியை பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து அண்ணாமலை தான். அண்ணாமலை என்ன சொல்கிறாரோ அது அடுத்த நிமிஷம் நடந்துருது. ஆனால் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரோ அது இப்போ மத்திய அரசு தரல, அதனால எங்களால் கொடுக்க முடியலன்னா அப்போ இவ்வளோ நாள் கொடுத்ததெல்லாம் மத்திய அரசோட காசு தான் அப்படின்னு சொல்லணும்ல. அப்போ நீ இங்கே வாங்கக்கூடிய டேக்ஸஸ்ஸு உனக்கு ஜிஎஸ்டியில் வரக்கூடிய 50% மணியெல்லாம் என்ன செய்கிறீங்க? திவாலாக போகுதுன்னா நீ ஆகத்தான் செய்யும் கிட்டத்தட்ட. இப்போ உனக்கு 5000 ரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி ஆட்சியில் ரொம்ப சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ அதே மாதிரி கொடுக்கணும்ல, அட்லீஸ்ட் ஒரு 2000 ரூபா கொடுக்கணும்ல. அப்போ அண்ணாமலை சொல்கிறது உண்மைதான்.
அண்ணாமலை வந்து தனக்கு தானே சாட்டையடி கொடுத்துக்கிட்டது அதை மட்டும் இல்லாம ஆளுநர் அவர்களையும் போய் சந்திச்சிருக்கிறாரு. இடையில டெல்லி வேற போயிட்டு வந்திருந்தாரு இந்த மாநில விஷயத்துல. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? நீ
அண்ணாமலை எந்த ஒரு விஷயத்தில் அவர் முதல்ல சென்னை விட்டு வெளியே போயிட்டாருனாலே இவனுக்கு கைகாலெல்லாம் நடுக்கத்தாச்சு. அவர் லண்டனில் போய் படிக்க போயிருக்காரா, அல்ல அங்கே ஏதோ சபரீசன் ஏதோ ஒரு அமெரிக்கன் பேங்க்னு ஏதோ ஒரு பேங்க்கில் வாங்கியிருக்கதா வலைத்தளங்களில் வருது. அதில் போய் இருந்து ஏதாவது எவிடன்ஸ் எடுத்து வந்துடுவாரா, எந்த ஊருக்குள்ளே போனாலும் சரி இங்கே போய் இதான் பண்ணிடுவாரா அப்படி இப்படின்னு சொல்லி இவங்களுக்கு 1008 பயம் உண்டு. சென்ட்ரலில் போனால் இப்போ அவங்களுடைய உள்துறையிலேருந்து நிறைய க்ளூஸ் கொடுத்துருப்பாங்க. இவங்க எங்கெங்கே என்னென்ன மாதிரி இவங்களுடைய லிங்க்ஸை கொடுத்துருப்பாங்க. அதை எந்த லிங்க் எடுத்தாந்து விடுவாரோ, நம்ம உத்தமேன்னு ஊர் ஃபுல்லாக வேஷம் கட்டிக்கிட்டு இருக்காம அது நம்ம முகத்தில் கிழியுதுங்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஆடு அண்ணாமலையா என்ன தேவை சொல்லிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. இவங்க யாரை கழுவி ஊத்துறாங்களோ அவன் உண்மையிலேயே ரொம்ப நல்லவனா இருப்பான். அதான் உண்மையிலேயே நம்ம கண்டுபிடணும். இவன் வந்து ஏதாவது சொல்றாங்கன்னா செய்ய போறேன்னா அது நடக்காதுன்னு நினச்சிக்கணும். அதே மாதிரி தான் பாலிசி, திராவிட பாலிசி.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து 117வது மன் கி பாத் நிகழ்ச்சியில தமிழ் வந்து மிகவும் தொன்மையான மொழி, அந்த மொழியை நம்ம அதை நினைச்சு இந்தியர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பெருமைப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க ஒரு தேசியவாதியா அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ் பற்றி பிரதமர் வந்து பேசுறதுல மோடி ஒரு ஆள் தான் பேசினார். இவங்களே வெளியே எங்கேயா போய் பேசுனாங்களா முதல்ல? இவங்கள்ட்ட எல்லையை கும்மிடி பூண்டி தான் அந்த காலத்துலேருந்து சொல்லுவாங்க. ஸோ தமிழில் வந்து இன்னைக்கு ஐநா சபையில் பேசுனதாக இருக்கட்டும், மங்கி பாத்தில் பேசுனதாக இருக்கட்டும், துபாயில் இப்போ போயிருந்த இடத்துல இந்திய தொழிலாளர் ஒருத்தர் வந்து கேட்டதுக்கு வணக்கம்னு சொன்னது இருக்கட்டும், தமிழை உண்மையிலே வளர்க்குறது மோடி தான் இன்னைய லெவலுக்கு. இவங்க தான் தமிழை அழிச்சிட்டாங்களே. இன்னைக்கு எந்த பிள்ளைங்களாவது இப்போ தமிழில் வந்து ஃப்ளூயண்ட்டாக எழுத சொல்லுங்க. ஏன் நீங்கள் உங்கள் முதலமைச்சர் இல்லை, இப்போ துணை முதலமைச்சர் இருக்கார்ல, அவர் ஒரு பேராகிராஃப் எழுதி காட்ட சொல்லுங்க தமிழில். அல்ல இன்ப நிதிக்கு தமிழ் எழுதியிருக்க வாசிக்க சொல்லுங்க. தினத்தந்தி பத்திரிகை எடுத்து கொடுத்து அதில் ஒரு முதல்ல ஹெட்லைனை மட்டும் படிச்சு காட்டுறான்னு சொல்ல சொல்லுங்க. படிச்சுக்கவே மாட்டாங்க. அவ்வளோதான். இவங்க தமிழை வளர்க்குறதுங்க. அது இவங்க ஆங்கிலத்தை வளர்க்குறாங்க. அதான் நேராக ஆங்கிலத்தை வளர்க்கேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக தமிழை வளர்க்கேன் தமிழை வளர்க்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குறள் வழி வளர்ந்தவர் கருணாநிதி நேற்று முன்னாள் நாள் சொல்லிக்கிட்டு திருவள்ளுவர் சிலையை திறக்க போயிருந்தார் பார்த்தீங்களா? குறள் வழியில் வந்து காமத்துப்பால் மட்டும் ஒரு ஃபாலோ பண்ணியிருப்பார் நினைக்கிறேன். அதில் அரசராட்சி இன்னும் என்னெல்லாமும் இருக்குது. எத்தனை அறத்துப்பால் இருக்குது, பொருள்பால் இருக்குது. இதிலெல்லாம் எந்த பாலாவது இவங்களுக்கு என்னன்னு தெரியுமா முதல்ல? அதனால் அது இது குறள் வழி நடந்தார். அப்புறம் குறளை வந்து திருக்குறளை மலை தங்கத்தட்டியில் வைத்த மலர்னு சொன்னவர் பெரியார். பெரியாரே பெருமையாக சொல்லியிருக்கார். பெரியாரே வந்து குறள் வழியில தான் கொண்டு போனாருன்ட்டு சொல்லிக்கிட்டு சமூக நீதினு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிரிச்சுக்கணும், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து ஜோக்கை பப்பா அடிப்பாங்க. இது உண்மையிலே கொஞ்சம் படிக்காத மக்களுக்கு இதை எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்னு தெரியல. படிக்காத மக்களுக்கு வந்து இந்த யூடியூப் சேனல்லாம் வந்து இந்த செல்லு வச்சிருக்கவங்களுக்கு தான் தெரியுது. மிச்சப்படி ரொம்ப பாமரனாக இருக்கிறவன் சாயங்காலம் வந்ததும் டிவியை போட்டதும் என்னையா செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு அன்னைக்கு ஒரு ஆள் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கேன். நானா செய்திகள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் எந்த சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்? கலைஞர் செய்தின்னா ஐயா அப்பா ரொம்ப நல்லா உருப்படியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, வேற ஏதாவது சேனலே கிடைக்கலையா அப்படின்னா எல்லா இதுலேயும் ஒன்று தானங்க போடுறாங்க அப்படிங்க. அப்போ என்ன அர்த்தம்? இவங்களே எல்லா செய்தி சேனலாக வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ இவங்களுக்கு போய் அண்ணாமலை சொல்கிறது வந்து ரொம்ப லேட்டாக தான் ரீச் ஆகும்.
மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து சொல்றாங்க, மதுக்கடைகளை நீங்க வந்து குறைக்காம அதை அதிகப்படுத்திட்டு குடி குடியை கெடுக்கும்னு சொல்லி விளம்பரம் பண்றதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த இதை எப்படி பாக்குறீங்க?
காய்க்கிறதே நாங்கள் தானே, திராவிடர் தானே காய்க்கிறாங்க.
இப்போ என்னமோ தமிழ்நாடுன்னா என்னமோ ஒரு தனி நாடு மாதிரியும் அதை இந்தியாங்க ஒரு நாடு ஆக்கிரமிக்க நினைக்கிறதா இவங்க தடுக்கிறதா நீங்கள் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீட்டுக்கு வந்து இவங்க ஏன் தனி எங்களுக்கு ஒதுக்கீடு இது வேணும்னுங்காங்க. தனி ஒதுக்கீடு இல்லை, தனியாக எங்களை எக்ஸம்ஷன் கொடுக்கணும்னு ஏன் கேட்குறாங்க? இவங்க ஒரு தனி நாடாம். அதே மாதிரி யூஜிசி மெம்பர் இவங்க போட மாட்டாங்களா யூனிவர்சிட்டிஸில்? இந்தியாங்கவே நம்மளை அடக்க பார்க்குறான். நம்ம சரி ரைட்டு, நீ திராவிடம்னே ஒரு தனி நாடே கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்க, இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்? சாராயம் காய்ச்சறதை தவிர வேறு ஏதாவது ஒரு தொழில் தெரியுமா? வேறு எந்த தொழில் தெரியும் உங்களுக்கு? திருட தெரியும், இதெல்லாம் தெரியும். சவைச்சு துப்பிருப்பான். ஒரு இராணுவ பாதுகாப்பு என்ன, செயற்கைக்கோள் என்ன, ஏதாவது ஒன்று திராவிடம் கண்டுபிடிப்பு ஒன்று சொல்லுங்க. அப்போ திராவிடம் கண்டுபிடிப்பு ஃபுல்லாக பெண்ணை வர்ணிக்கிறதா தான் இருக்கும். இன்றைய முதலமைச்சர் கூட ஏ கண்ம ஏ என்னமோ ஒன்று ஒரு டைலாக்லாம் அதுதான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக சொன்னார். மீதி பிட்டு சீட்டு கொடுத்தா கூட அதை தப்பு தப்பாக வாசிப்பார். அந்த ஒரு இது மட்டும் எப்படி அவ்வளோ நீள ஒரு இதை படிச்சுட்டாரோ அது பெண்ணை வர்ணிக்கிறதா இருக்கு. இதுதான் திராவிடத்துக்கு தெரியும். வேற ஏதாவது யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சமூக நீதினு சொல்லுவாங்க. அதை விட்டால் என்ன, இவங்க சொல்றது எதுவுமே இவங்க செய்கிறதே கிடையாது. அடுத்தவங்க மட்டும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உண்மையிலே சொல்றது கொடுங்கல் ஆட்சிங்கிறது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் கொடுங்கல் ஆட்சி. இது நம்ம இன்னொரு இடத்துல போய் இந்த மன்னர் எப்படி கொடுங்கல் ஆட்சி புரிஞ்சாரு அப்படிலாம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. இப்போ விக்டோரியா மகாராணியார்னு ஒருத்தவங்க வந்து உட்கார்ந்துருந்து உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, தன்னையோட பவர் செக்டாராக வச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல. அதே மாதிரி சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா நேரு அந்த குடும்பம், இப்போ சோனியா காந்தி. அது மாதிரி இங்கே இது பவர் செக்டர். நீங்கள் ஊடகத்தை விலைக்கு வாங்கிடணும், திரைப்படத்துறையை விலைக்கு வாங்கிடணும், எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடணும். நீங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. மார்ட்டின் உட்காந்துருந்து லாட்டரி சீட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. மார்ட்டின் வந்து இவங்களுடைய ஃபண்டை வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு கிடப்பார். மூவினாலும் மூவிக்கு ஃபினான்ஸ் பண்ணுறதும் இவங்களா தான் இருக்கும். அது இன்னொருத்தர் ப்ரொடியூசருங்கிறதுலாம் பேருக்கு தான். உங்களுக்கு பினாமி 1008 செல் கம்பெனிங்காங்கல்ல, இதுமாதிரி டோட்டல் ஃபினான்ஸும் இவங்க கண்ட்ரோலில் நடந்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய மக்களை வந்து எந்த விதமாகவும் சிந்திக்க விடாத அப்படி ஆக்கிக்கிட்டு இருக்கிறது தான் இது வந்து திராவிடம் கிடையாது. இது வந்து தனி ஒரு குடும்பம். இது இந்த இதுக்குள்ள போய் செக்மெண்ட்டில் எவரா போய் டச் பண்ணானா அவனை எப்படி ஒழிச்சு கட்டுறதுன்னு பார்த்துக்கிட்டு. இப்போ நீங்கள் இதை 4-5 தடவை இதே இதை சொன்னீங்கன்னா உங்கள் மேலே நோட்டாட்டம் இருக்கும். அடுத்து இவனை எப்படா போட்டு தட்டுறது அப்படிங்கிற பற்றி தான் உருப்படுற விஷயமா இருக்காது. அவ்வளோ. இவனுக்கு தேவை பணம், பணம், சொத்து, இந்த மாதிரி உள்ள எண்ணங்கள் உள்ள. நீங்கள் எந்த ஒரு இன்னைக்கு Narathar Media செம்ம ஹிட் ஆயிரட்டு, நாளைக்கே இத்தனை கோடியை கொடுத்துட்டு உங்கள்கிட்ட அந்த சேனலை பிடுங்கல இல்லைன்னா பார்த்துருவோம் நம்மளே.
உதயநிதி வந்து சொல்கிறார், என்னை நீ இந்துவா பார்த்தா இந்து, முஸ்லீமா பார்த்தா முஸ்லீம், என்னை ஒரு கிறிஸ்தவனா பார்த்தா நான் கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க உதயநிதி எப்படி பாக்குறீங்க?
உதயநிதியை கிறிஸ்தவனாக தான் பார்க்குறோம். அவர் தான் கிறிஸ்தவன்னு சொல்லிட்டார பிறகு எப்படி வர பார்க்கணும்? ஒன்றுமே நம்ம பார்க்க தேவையில்லையே. நான் கிறிஸ்தவன்னு சொல்லியாச்சு, ரைட்டு, அதை சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அல்லே லூயா அப்படின்ட்டு போயிட வேண்டியதுதான். இதில் என்ன சேகர் பாபு வந்து அல்லே லூயா, நம்மளே அவரை பார்த்து அல்லே லூயான்ட்டு போயிட வேண்டியதுதான். அவ்வளோதான், அவ்வளோதான்.
வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஆகட்டும், ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், உதயநிதி ஆகட்டும், அவங்களாம் சொல்லிட்டு இருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு நாள்
திமுக 2026 200 தொகுதிகளை வெற்றி பெறுமா?
இல்லை, இதுக்கு இன்னும் நாள் நிறைய இருக்குது. இப்போவே எப்படி மனப்பால்லாம் அவங்க குடிச்சிக்கிட்டு இருக்கிறது தேவையில்லை. இப்போ அந்த அண்ணா இந்த கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ், அந்த அண்ணா யூனிவர்சிட்டின்னு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்களே, இந்த விஷயமே அவங்களுக்கு ஒரு 5 சீட்டை குறைச்சிருக்கும், ஜெயிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது.
பிறகு அது போக இப்போ வெள்ளத்தில் திறந்து விட்டாரு விழுப்புரம் சைடில் வந்து ஒரு அதில் ஒரு 7-8 சீட்டு போயிடும். தெற்கை வந்து இவர் ஒன்றுமே பண்ணலைங்கிறது நிறைய விஷயங்களில் தெற்கு தென் மாவட்டங்கள் வந்து ஏற்கனவே கொஞ்சம் வீக்கு தான். இது கொங்கு கிட்டத்தட்ட இப்போ அண்ணாமலை இருக்கனால இவங்களுக்கு அங்கேயே வீக் ஆகிட்டு இருக்கு. திருச்சி செக்மெண்ட்டை எடுத்துக்கிட்டிங்கனாலும் கேஎன்ஆருடைய அட்டகாசங்களும் இவங்களுக்கும் அன்பில் மகேஷ்கா இவங்களுக்குள்ள சண்டைகள்லேயே அங்கே உருட்டிக்கிட்டு கிடக்கு. ஸோ இவங்க எப்போ சிதற போகுதுன்னு தெரியல. முட்டைக்கூடு உடஞ்சி வச்சு அப்படி சிதறிக்கிட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளோதான். அதெல்லாம் 200லாம் இவங்க எதிர்பார்க்கறது ஜெயலலிதாவே சொன்னதில்லை. இவங்க வந்து 200 அப்படி படுத்து கிடந்துட்டு வடிவேல் ஒரு காலத்தில் காலை மடியில் போட்டுக்கிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருப்பார்ல, இவர் நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி.